தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது லட்சுமி தேவிக்கு முன்பாக அமுதத்துடன் வெளிப்பட்டவன் சந்திர பகவான். அமுதத்தை உண்ட தேவர்கள் மயக்கமடைந்த பொழுது தன் ஒளியை பாய்ச்சி அவர்களை விழிக்கச் செய்ததும் சந்திர பகவான் தான். சிவபெருமானின் ஒரு கண்ணாக சந்திரன் வர்ணிக்கப்படுகிறார். அதாவது ஈசன் தன் உடலில் ஒரு பாதியை உமையவளுக்கு கொடுத்தார் அல்லவா, அந்த உமையவளுடைய கண்தான் இந்த சந்திரன் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஜோதிட சாஸ்திரத்தில் தாய்க்கு காரக கிரகம் சந்திரன் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் எந்த ராசியில் பிறந்திருக்கிறார் என்பதை சந்திரனை வைத்து சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டில், அதாவது எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அதுவே அவர் பிறந்த ராசியாகும். அதாவது அவர் பிறந்த நட்சத்திரம் அந்த ராசியில்தான் அமைந்திருக்கும். அத்ரி முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் மகனாக பிறந்தவர்தான் சந்திரன். அவர் விஷ்ணுவின் இதயத்திலிருந்து பிறந்தவர் என்றும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. தக்கன் தன்னுடைய மகள்களான இருபத்தி ஏழு பேரை, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை சந்திரனுக்கு மணம் செய்து வைக்கிறார். அந்த இருபத்தி ஏழு பெண்களில் ரோகிணி என்பவளிடத்தில் மட்டும் சந்திரன் அதிக அன்பு கொண்டிருந்தான். அதனால் தக்கன் கோபம் கொண்டு சந்திரனுக்கு சாபமிடுகிறான். அந்த சாபத்தினால் நாள்தோறும் சந்திரன் தேய்பவனாகவும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தால் மீண்டும் வளர்பவனாகவும் சந்திரன் இருந்து வருகிறான் இன்றளவும். சந்திரன் ஆதிக்கம் செலுத்தும் மனிதர்கள் பெரும்பாலும் அழகாக தோற்றமளிப்பார்கள். அறிவாற்றல், தெய்வ பக்தி, தியாக உணர்வு ஆகியவை இவர்களிடம் மிகுந்து காணப்படும். சிற்றின்பத்திலும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பார்கள். கல்வித்துறை, மருத்துவத்துறை போன்றவற்றில் இவர்கள் சிறப்பாக பணியாற்றி ஏராளமாக சம்பாதித்திருப்பார்கள். பன்னிரண்டு ராசிகளையும் சந்திரன் முப்பது நாட்களில் வலம் வருகிறார். ஒரு ராசியில் இரண்டரை நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு ஆண்டில் பன்னிரண்டு முறை சந்திரன் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய வீடுகளில் சஞ்சரித்தால் அது வேதையாகும். மேலும் ஜாதகத்தில் சந்திரன் தீமை செய்பவனாக இருந்தாலும் சந்திரனை பூஜித்து அவருடைய கொடூரத்தை குறைப்பது மிக மிக நல்லது. அவரை பூஜிப்பதும் பரிகாரம்தான். இதற்கு நாம் செல்ல வேண்டிய தலம்தான் கும்பகோணத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் நாதன் கோவில் என்று அழைக்கப்படும் திருநந்திபுர விண்ணகரம். இன்றைய காணொளியில் திருநந்திபுர விண்ணகரம் ஜெகநாத பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாதன் கோவில் என்று அழைக்கப்படும் திருநந்திபுர விண்ணகரம் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த தலம் கும்பகோணத்திற்கு தெற்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பழங்காலத்தில் இந்த பகுதி செண்பகாரண்யம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மன்னார்குடியில் தொடங்கி இந்த பகுதி, அதாவது நாதன் கோவில் அமைந்திருக்கும் பகுதி வரை உள்ள எல்லா இடமும் செண்பகாரண்யம் என்றே பெயர் பெற்றிருக்கிறது அக்காலத்தில். இந்த ஆலயத்தின் மூலவர் ஜெகநாதன் வீற்றிருந்த திருக்கோலம், இறைவி செண்பகவல்லி தாயார்.
இந்த கோவிலின் தீர்த்தம் நந்தி தீர்த்த புஷ்கரணி. ஆலயத்தின் விமானம் மந்தார விமானம் என்ற அமைப்பினை சார்ந்தது. காளமேக புலவர் பிறந்த ஊரே இதுதான். இந்த திருக்கோவில் தட்சண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் வாகனமாகவும் கைலாய மலையில் வாயிற்போக்கனாகவும் பூதகணங்களின் தலைவராகவும் உள்ளவர்தான் நந்தி தேவர். சிவபக்தியில் சிறந்தவர் இவர். இவருடைய அனுமதி பெற்றுவிட்டுதான் சிவாலயங்களுக்கு உள்ளே சென்று நாம் கருவறையில் இருக்கும் மூலவரை தரிசனம் செய்யவே முடியும். ஒரு சமயம் கைலை மலைக்குள் அனுமதி இல்லாமல் ராவணன் நுழைய முற்பட்ட பொழுது ராவணனுக்கும் நந்தி தேவருக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது. அப்பொழுது குரங்கு ஒன்றால் உன் நாடாகிய இலங்கை அழிந்து போகும் என்று நந்தி தேவர் சாபமிட்டிருக்கிறார். அதே போல சிவபெருமானை அவமதிக்கும் வகையில் தாட்சயாயினியின் தந்தை தட்சன் ஒரு யாகம் நடத்தினான். அந்த யாகசாலையில் பூத கணங்களுடன் உள்ளே புகுந்து அதகலம் செய்தார் நந்திதேவர். தட்சனின் தலை அறுபட்டு விழவும் யாகத்திற்கு துணை போன தேவர்கள் சூரபதுமனால் வதைப்படவும் சாபம் கொடுத்தவரும் இந்த நந்தி தேவர்தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நந்திதேவர் திருவைகுண்டம் வந்த பொழுது அங்கு காவலாக இருந்த துவார பாலகர்களின் அனுமதி பெறாமல் உள்ளே நுழைய முயன்றார். அவர்கள் தடுத்த பொழுது அதை பொருட்படுத்தாமல் உள்ளே சென்று விடுகிறார். இதனால் கோபமடைந்த துவார பாலகர்கள் நந்தி தேவரின் உடல் முழுவதும் வெப்பம் ஏறி சூட்டினால் அவர் துன்புற வேண்டும் என்று சாபமிடுகிறார்கள். அந்த நந்தி தேவரோ துடிதுடித்து போகிறார். பலரிடமும் உபாயம் கேட்கிறார். எரிச்சல் தீர்ந்தபாடு இல்லை. இறுதியில் சிவனிடம் இதை சொல்லி தீர்வு கேட்கிறார். அதற்கு சிவனும் சகல விதமான பாவங்களையும் போக்கும் செண்பகாரண்யம் என்னும் தலம் கும்பகோணத்திற்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. நீ அங்கு போய் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய். மகாவிஷ்ணுவே உனக்கு திருக்காட்சி கொடுத்து உன் சாபத்தையும் தீர்த்து வைப்பார் என்று திருவாய் மலர்ந்தார். அதே போல நந்தி தேவரும் இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்து சாப நிவர்த்தி பெற்றிருக்கிறார். அத்துடன் தான் இங்கு வந்து தவம் செய்து பேறு பெற்றமையால் தன் பெயராலேயே இந்த தலம் விளங்க வேண்டும் என்று அருள் புரியுமாறு மகாவிஷ்ணுவிடம் அவர் வேண்டுதல் வைக்கிறார். மகாவிஷ்ணுவும் அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டதால் இந்த பகுதி நந்திபுரம் என்றும் நந்திபுர விண்ணகரம் என்றும் பெயர் பெற்றது. சரி, நந்திபுர விண்ணகரம் எப்படி திருநந்திபுர விண்ணகரம் ஆகியது என்பதையும் இப்பொழுதே தெரிந்து கொள்வோம். திருமாலின் திருமார்பில் திருமகள் உறையும் பாக்கியம் பெற்றதும் இந்த தலத்தில்தான். திருப்பாற்கடலில் பரந்தாமனின் பாதங்களையே பற்றி எந்த நேரமும் அவரது திருவடியிலேயே இருந்த அன்னை ஒளி வீசும் அவருடைய மார்பை பார்த்து ஒரு முறை பிரமித்து போகிறார். தான் எந்த நேரமும் அந்த மார்பிலேயே வாசம் செய்ய வேண்டும் என்றும் விரும்புகிறார். அதற்காக செண்பகாரண்யம் எனப்படும் இந்த தலத்திற்கு வந்து திருமாலை வேண்டி கடும் தவம் செய்கிறார். பாற்கடலில் திருமகளை பிரிந்து தனித்திருந்த திருமாலும் ஒரு ஐப்பசி மாத சுக்லபட்ச வெள்ளிக்கிழமையில் அலைமகளுக்கு திருக்காட்சி அளிக்கிறார் இந்த தலத்தில்.
அன்னை மனம் மகிழ்ந்தாள். உன் விருப்பப்படி நீ எம் மார்பில் இனி உறையலாம் என்றும் ஆசீர்வதித்தார். அதாவது கிழக்கு நோக்கி திருமகளை எதிர்கொண்டு ஏற்றமையால் இந்த தலத்தில் பெருமாள் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். இந்த ஆலயத்தின் கருவறையிலும் பெருமாள் மேற்கு நோக்கிதான் எழுந்தருளியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல திரு திருமகளாகிய திரு இங்கு வந்து தவம் இருந்ததால் நந்திபுர விண்ணகரம் என்று அழைக்கப்பட்ட இந்த தலம் திருநந்திபுர விண்ணகரம் என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. திருமகள் திருமாலை பிரிந்து தவம் இருந்து மீண்டும் தரிசனம் பெற்று இந்த தலத்தில் இணைந்தமையால் திருமண பிரார்த்தனைக்கு இந்த தலம் உகந்த தலம் என்று சொல்கிறார்கள். தாயாருக்கு ஒன்பது வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து பாசிப்பயிறு சுண்டல் வைத்து பிரார்த்தித்து வந்தால் அவர்கள் நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி விடுகிறதாம். அதே போல இந்த தலத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பும் உண்டு. சிபி சக்கரவர்த்திக்கு பெருமாள் காட்சி தந்து அருளிய தலமும் இந்த தலம்தான். தன்னிடம் வந்து அடைக்கலமான புறாவின் எடைக்கு எடை சமமாக தானே தராசின் மறுதட்டில் அமர்ந்து தன்னை காணிக்கையாக்கிய சிபி சக்கரவர்த்தியை காண்பதற்காக பெருமாள் அவருக்கு இந்த தலத்தில் திருக்காட்சி அளித்திருக்கிறார். இதற்காக கிழக்கு நோக்கி இருந்த பெருமாள் மேற்கு நோக்கி திரும்பி இருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். மேலும் விஜயரங்க சொக்கப்ப நாயக்கர் என்னும் நாயக்க மன்னர் தன்னுடைய அன்னைக்கு தோன்றிய தீர்க்க முடியாத நோயை குணப்படுத்த வேண்டும் என்று இந்த தலத்திற்கு வந்து பெருமாளிடம் இறைந்து நிற்க அவ்விதமே நோய் நீங்கியதால் இந்த திருக்கோவிலுக்கு பல அரிய திருப்பணிகள் எல்லாம் அவர் செய்திருக்கிறார். ஒரு ராஜா அணிய வேண்டிய சகல ஆபரண அணிகலன்களுடன் நாயக்க மன்னர் தமது இரண்டு மனைவியருடனும் தாயுடனும் இங்கு நின்று கொண்டிருக்கும் சிற்பம் மிக அழகான சிற்பம் என்றே சொல்ல வேண்டும். நான் காணொளியின் துவக்கத்தில் கூறியது போல மூன்று நிலைகளை உடைய ராஜகோபுரத்துடன் அமைந்த இந்த ஆலயத்தின் திருக்குளத்திற்கு நந்தி தீர்த்தம் என்றும் இந்த ஆலயத்தின் கருவறை விமானத்திற்கு நந்தி விமானம் என்றும் பெயர். கருவறையில் சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சேவை சாதிக்கிறார். சிவாலயங்களில் மட்டுமே இருக்கும் நந்தி பகவான் இந்த தலத்தில் கருவறையில் இருப்பது மிக மிக அரிய காட்சி. இந்த ஆலயத்தில் செண்பகவல்லி தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. இந்த தலத்தில் மொத்தம் ஏழு தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது இந்த பகுதி என்றும் சொல்லப்படுகிறது. கருவறை விமானத்தின் கோபுரத்தில் நந்தியும் பிரம்மாவும் பெருமாளை வணங்கிய நிலையில் இருக்கிறார்கள். இந்த கோவில்களின் சிறப்புகளில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலில் இறைவன் மேற்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். நந்தி சாபம் விலகிய தலம் இது என்பதாலும் சந்திரதோஷ பரிகார தலம் இது என்பதாலும் இந்த ஆலயம் எல்லா வகையிலும் சிறப்பு பெற்று திகழ்கிறது.
இத்தலத்து பெருமாளின் திருக்கரங்களில் வாள், வில், சக்கரம், தண்டாயுதம், சங்கு ஆகிய ஆயுதங்களுடன் சேவை சாதிக்கிறார். வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. ஆனி மாத பவித்ரோற்சவம், அட்சய திருதியை ஆகிய விழாக்களும் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். கும்பகோணத்திலிருந்து பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு சென்று வர விரும்பும் பக்தர்கள் கும்பகோணம் நகர பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும் கொற்கை பேருந்தில், அதாவது பட்டீஸ்வரம் வழியாக செல்லும் பேருந்தில் சென்றால் நாதன் கோவில் இறங்கி அங்கிருந்து நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.